இங்கே பார்த்தீங்களா, இந்த ஆலயம் எந்த ஆலயம்னு தெரியுதா? இதுதாங்க ரொம்ப ஃபேமஸான முருகர் ஆலயம். இதோட பேர் சின்னமலை சிங்காரவேலன் ஆலயம்ங்க. இது கடுமழை காரணமாக சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்துருச்சுங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த கோவிலோட சுற்றுச்சுவர் விழுந்து அந்த கீழே உடஞ்சி விழுந்துட்டுருக்கிற காட்சி தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோவிலோட பக்தர்கள்லாம் சேர்ந்து கீழே கீழே பில்லர் போட்டு கட்டிட்டு இருக்காங்க. இந்த முருகர் பக்தர்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லணுங்க நம்ம. உங்களால் முடிஞ்சால் இந்த கிராமத்துக்கு வந்து கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச நன்கொடை செய்யுங்க நண்பர்களே.
நண்பர்களே.